பணிப்பாளர் சபை பரிந்துரைத்த அரச வங்கிகளின் சம்பள அதிகரிப்பை உடனடியாக வழங்குமாறு கோரியும் அரச வங்கிகளின் கூட்டு ஒப்பந்தங்களில் உள்ள ரத்து செய்யப்பட்டுள்ள விடயங்களை சீர் செய்யுமாறு வலியுறுத்தி வங்கி உத்தியோகத்தர்கள் இந்த தொழிற்சங்க நடவடிக்கையில் இன்று ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேரம் லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்தில் ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
අපි දිගින් දිගටම ඉල්ලුවා.
இவ்வாறு குறைப்புகளை மேற்கொள்ள வேண்டாம் என நாம் தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்தோம். பணிப்பாளர் சபையால் அங்கீகரிக்கப்பட்ட கூட்டு ஒப்பந்த பிரேரணையை அங்கீகரிக்க நிதி அமைச்சினால் அதனை மேற்கொள்ளாமையினாலேயே இன்று நாம் வீதிக்கு இறங்கியுள்ளோம். ஜனாதிபதி நிதி அமைச்சராக இந்த அநீதி தொடர்பில் உடனடியாக தலையிடுங்கள். அவ்வாறு தலையிடாவிட்டால் இந்த ஆர்ப்பாட்டத்தினால் மாத்திரமல்ல, நாடு முழுவதிலும் உள்ள வங்கி கட்டமைப்பை செயலிழக்க செய்து பணி பகிஷ்கரிப்பு வரை அல்லது தொழிற்சங்க நடவடிக்கைகளுக்கு செல்ல அரசு வங்கிகளில் உள்ள அனைத்து தொழிற்சங்கங்களும் இணக்கம் தெரிவித்துள்ளன.
හෝ ක්‍රියාමාර්ග වලට යන්න අද මේ රාජ්‍ය බැංකුවල සියලු වෘත්තීය සමිති එකඟ වෙලා ඉවරයි.
ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக நிதியமைச்சு நோக்கி செல்ல முற்பட்ட போது போலீசாரால் இடையூறு விளைவிக்கப்பட்டது.
වතුර මේවා ගෙන්නන්න අපිට මෙහෙම පෙළපාලියන්න බෑ.
හරි, අපිට ඕනේ මේ මුදල් අමාත්‍යාංශයට ලියුමක් බාර දෙන්න.
ඒකට පස්සේ ක්ලාස් වෙන්න අපි ඒ දේ කරන්නම් සාකච්ඡාවක් එක්ක.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சிலருக்கு நிதியமைச்சின் பணிப்பாளர் நாயகத்தை சந்தித்து தமது கோரிக்கை கடிதத்தை வழங்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது.
வெளிநாடு சென்றுள்ள நிதியமைச்சின் செயலாளர் இலங்கைக்கு வந்ததன் பின்னர் உடனடியாக அரசு வங்கி ஊழியர்களின் ஒன்றிணைந்த தொழிற்சங்க கூட்டமைப்புடன் கலந்துரையாடி இந்த பிரச்சினையை தீர்க்க தலையிடுவார் என கூறப்பட்டது.